Chevrolet Cruze ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல தான் கொடுக்க போறோம். வண்டி உங்களுக்கு டாப் மாடல் வண்டி, எல்டி இசட். வண்டியில உங்களுக்கு சன்ரூஃப் எல்லாமே வண்டியில வந்துடும். அது மட்டும் இல்ல, டீசல் வேரியன்ட், அதிக மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி தான். வண்டி நாலு வீலுமே அலாய் வீல்ஸ், நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேல இருக்கும். நம்பரும் ஃபேன்சி நம்பர்ல இருக்கு. பட்ஜெட் ரொம்ப கம்மியா தான் கொடுக்க போறோம். ஆட ஆமாங்க, Chevrolet Cruze ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல எவ்வளோன்னு தானே பாக்குறீங்க. வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறோம். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. வண்டியை பத்தின வேற எந்த டீட்டெயில் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதே போல மோர் அப்டேட் உங்களுக்கு அடுத்தடுத்து லைவா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வண்டியோட அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. எடுத்து நீங்க அப்படியே ட்ரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தாங்க கொண்டு வந்திருக்கோம். வண்டியோட நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பர்ல இருக்கு, ஐயாயிரத்தி ஆறு. வண்டி நம்பரும் சூப்பர் நம்பர்ல இருக்கு. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டி எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. நாலு வீலுமே அலாய் வீல்ஸ், நாலு டயருமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. நாலு window, power window, power steering இப்படி எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஃப்ரண்ட் டேஷ்போர்டுக்கு காமிக்கிறோம் பாருங்க. இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில வந்துடும். ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வண்டிங்க. வண்டியில உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். நாலு window, power window, power steering, cruise control, ஸ்டீரிங்ல volume mount control இப்படி எல்லாமே வண்டியில வந்துருங்க. வண்டி உங்களுக்கு நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டோட வண்டி வந்துடும். சன்ரூஃப் எல்லாமே வண்டியில இருக்குங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில ரியர் டீஃபோக்கர் இப்படி எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. டீசல் வேரியன்ட் வண்டி உங்களுக்கு எடுத்து அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த வண்டி வந்திருக்கு. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Cars சொல்ற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. வெறும் வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு Chevrolet Cruze கிடைக்கிறதே ரொம்ப ரேரு. அதனால தான் சொல்றேன், வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா குயிக்காக நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களோட க- வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். லோ பட்ஜெட்ல Chevrolet Cruze தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க.